ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம், சரியா? காலாங்காலமாக என்ன நடக்கும்? சித்தியோட கொடுமை தான் எல்லோரும் பார்த்துட்ருப்பாங்க. இது அதை பேஸ் பண்ணி வரதான். இதை நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஸ்டைலில் சொல்லலாம், சரியா? சரி வாங்குங்க. இப்போ நம்ம கதாநாயகிக்கு என்ன நடக்க போகுது? மேரேஜ் நடக்க போகுது. ஸோ மேரேஜுங்கிறதுனால எல்லாருக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும். அந்த பொண்ணு என்ன நினைக்கிது? ரொம்ப சந்தோஷத்தில் மேரேஜ் நடக்குது. தடபுடலாக கல்யாண விருந்து எல்லாம் பயங்கரமாக நடக்குது. கல்யாணம் முடிஞ்சுட்டா என்ன பண்ணுவாங்க? ஹஸ்பண்ட் வீட்டுக்கு தானே வந்தாகணும். ஸோ ஹஸ்பண்டை வீட்டுக்கு வராங்க. எல்லோரும் அவங்கள வரவேற்கிறாங்க. வரவேற்று அவங்க மாமியார் வராங்க. மாமியார் வந்து ஒன்று சொல்கிறாங்க, எம்மா அவங்க கையில் 2 குழந்தைங்க இருக்குது. ஸோ 2 சின்ன குழந்தைங்க, ஒரு 5 வயசு 6 வயசு இந்த மாதிரி 2 குழந்தைங்க இருக்குது. அந்த குழந்தைங்கள பிடிச்சிட்டு அவள் கையில் கொடுக்குறாங்க. அவளுக்கு ஒரே ஷாக்கிங், எதுக்கு 2 குழந்தைங்கள நம்ம கையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் யோசிக்கிறாள். உடனே அவங்க மாமியார் சொல்கிறாங்க, எம்மா இதுதான் முதல் தாரத்தோட மனைவி, நீ தான் இனிமேல் இந்த 2 குழந்தைங்களும் உன்னோட குழந்தையா சேர்த்து வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. இவளுக்கு அப்படி குபீர்னு ஆகிப்போச்சு. என்ன சொல்கிறீங்கன்ட்டு அவளை பயங்கரமாக நினைக்கிறான். ஆமாம்மா நீ ரெண்டாவது தாரம் தானே, இது உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உடனே என்ன பண்ணுவா? சத்தம் போடுறான். என்னது நான் ரெண்டாவது தாரம்மா, இது நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல சொல்லிட்டு அவள் ஹஸ்பண்டை கூப்பிட்றான். அவள் ஹஸ்பண்டு பொறுமையாக அப்படியே ஹீரோ நடந்து வராரு. பார்த்து இவ கேட்குறேன், என்னங்க உங்களுக்கு மேரேஜ் ஆச்சா, இது நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை, இது உங்கள் குழந்தைங்களா அப்படின்னு கேட்குறான். அவர் இருந்துக்கிட்டு, ஆமாம்மா இது என் குழந்த தான், ஏன் இது உனக்கு தெரியாதா, கல்யாணத்தன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு உங்கள் அப்பா கிட்டே எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட்டோமே, உங்கள் அப்பா எது சொல்லலையான்னு கேட்குறாரு. இவளுக்கு உடனே ஷாக் ஆகிடுச்சு. என்னது எங்கள் அப்பாவுக்கு தெரியுமா, நீங்கள் என்ன பொய் சொல்கிறீங்களே, எங்கள் அப்பா அப்படியெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை, அவர் அப்படி பொய் சொல்லவும் மாட்டார், யார் தாங்க அப்பா விட்டு கொடுப்பாங்க, இந்த பொண்ணு என்ன விட்டு கொடுக்குமா என்ன? சரின்ட்டு சரி அப்போ நீ உங்கள் அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சொல்கிறாரு. ஃபோன் பண்ணி ஏன் கேட்கணும், நானே எங்கள் அப்பா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு பொண்ணு என்ன பண்ணுது, இருக்கிற வந்த அன்னைக்கு என்ன பண்ணுது, எல்லாத்தையும் தூக்கிட்டு அது அப்பா வீட்டுக்கு போயிட்டு, அப்பா வீட்டுக்கு போனால் அப்பாவுக்கு ஒரே ஷாக்கிங். பொண்ணு வந்தது, என்னம்மா கல்யாணம் ஆகி காலையில் தான் கல்யாணம் நடந்திருக்கு, நைட்டு நீ வீட்டுக்கு வந்துட்டியே அப்படின்னு உங்கள் அப்பா ரொம்ப ஷாக்கிங் கேட்குறாரு. அப்பா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். என்ன உண்மைம்மா, இவ அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா ரொம்ப நல்ல சம்மந்தம், பையன் ரொம்ப நல்ல பையன்மா, இந்த சம்மந்தம் விட்டு போகக்கூடாது, உன் லைஃபு நல்லா இருக்கணும்னா அப்பா எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தானம்மா செய்யணும்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. உடனே அதெல்லாம் தப்பு, என்னாலலாம் அவர் கூட வாழ முடியாது அப்படி இப்படின்னு அப்பா கிட்ட புலம்புறா. சரி இப்போ என்னம்மா சொல்ல வர, உனக்கு மேரேஜ் ஆச்சு, 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, அவர் ரொம்ப நல்லவங்கம்மா, குழந்தைங்கள நீ எதுவும் நினைக்காத, உனக்கு நல்ல லைஃப் கிடச்சிருக்கு, அப்பா அவன் எது செஞ்சாலும் அவன் நல்லதுக்கு தானே செய்வேன்னு அவளை பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. கடைசியில் எல்லா பொண்ணுங்களும் அப்பா சொல்கிறத கேட்டு தானே ஆகணும். இவளும் சரிப்பா நான் கேட்குறேன், ஆனால் அந்த குழந்தைங்கள நான் அம்மாவை ஏற்றுக்கவே மாட்டேன்னு ஒரு கண்டிஷனோட சொல்கிறேன். அவர் அப்பாவும் புரிஞ்சுக்கிட்டு சரிம்மா பரவாயில்ல நீ இப்போ நீ போன்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய பொண்ணை விட்டுட்டு போகிறாரு.
பொண்ணு வீட்டுக்குள்ளார பெட்டில் எல்லோரும் தூங்க போகிறாங்க. இந்த குழந்தைங்கள இங்கே இருக்கக்கூடாது, இந்த குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியே எடுத்து போடுறா. அவங்க ஹஸ்பண்டுக்கும் என்ன லூஸாக இருப்பார் போல். சரி இப்படி சொல்லுதில்ல அப்படி சொல்லக்கூடாதுன்னு புத்தி முத்தி சொல்லணும்ல, அவரும் அவருக்கு அவரோட சேர்ந்துக்கிட்டு அமைதியாகவே இருந்துடுறாரு. ஸோ இந்த ரெண்டு குழந்தைங்களும் வழக்கம் போல் என்ன பண்ணுது, அவங்க ஆச்சி கூட போய் தூங்கிடுறாங்க. மறுநாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க. இந்த குழந்தைங்க அவங்க சித்தி கூட பேசணும்னு எவ்வளவோ ஆசைப்படுறாங்க. சித்தி இங்கே பாருங்கள், உங்களுக்காக நாங்கள் பூங்கொத்து வாங்கிட்டு வந்திருக்கோன்ட்டு அவங்க சித்தி கிட்ட போய் கொடுக்குறாங்க. உடனே சித்தி எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லி தூர வீசுகிறாங்க. அப்புறம் அவங்க சித்திக்கு பிடிச்ச பலகாரம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதையும் அந்த பொண்ணு என்ன பண்ணுது, தூர வீசுது. எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் இனிமேல் என் கூட சேராதீங்க பேசாதீங்கன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க அந்த பொண்ணு. இப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. ஒரு நாள் அவங்க சித்தி என்ன பண்ணுறாங்க, சமைச்சிட்ருக்காங்க. சமைச்சிட்டு இருக்க உடனே அவங்க இன்னொருத்தங்க மூத்த மருமக வந்திருப்பாங்கல்ல, ஸோ அவங்க இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட பேசிட்டு சமைச்சிட்ருக்காங்க. என்கிட்ட ஒரு பொடி இருக்குது, நான் எடுத்துகிட்டு வரேன், அந்த பொடியை இந்த குழம்புல போட்டு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எடுக்கிறதுக்காக போகுது. இந்த ரெண்டு குழந்தைங்க என்ன பண்ணுது, சித்தி சமைச்சிட்ருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம சித்தி ரூமுக்கு போய் நம்மளோட அம்மா ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு அது எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, சித்தி வர சவுண்டு கேட்கவும் ஓரமாக போய் உட்காந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. இவங்க சித்தி அந்த பொடியை எடுத்துகிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்காங்க, ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. ஏய் எதுக்கு இங்கே வந்தீங்க, என் ரூமுக்கு எதுக்கு வந்தீங்கன்னு ரொம்ப அதட்டி கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் நீங்கள் தான் எங்கள் அம்மா இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அப்போ எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ எதுக்கு உங்கள் ரூமில் இருக்கணும், அதை எடுக்கிறதுக்கு தான் வந்தேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சித்திக்கு கோவம் வருது. என் ரூமில் என் அனுமதி இல்லாமல் எப்படி வரலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பிள்ளைங்களும் அடிக்கிறாங்க. ஹஸ்பண்டை கூப்பிட்றாங்க. அவர் வந்து பிள்ளைங்களுக்காக சப்போர்ட் பண்ணலாம்ல, பைத்தியக்கார ஹஸ்பண்டு. அவனும் என்ன பண்ணுறான், குழந்தைங்கள போட்டு அடிக்கிறான். ஸோ ரெண்டு பேரும் வெளியே அழுதுகிட்டே தூங்குறாங்க. அவங்க பாட்டி தான் பார்த்துக்குது. அப்புறம் அந்த குழந்தைங்களும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இனிமே இந்த சித்திக்கிட்ட நம்ம பேசக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு உனக்குன்னா எனக்கு நீன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு குழந்தைங்களும் அன்பாக பேசுகிறாங்க. சரின்ட்டு அது ஸ்கூலுக்கு போகுது வருது, ஜாலியாக இருக்குது. ஸோ இந்த ஹீரோயினுக்கு என்ன ஆகுது, கொஞ்ச நாள் டேட்டு தள்ளி போயிருக்கு. உடனே அவங்க அத்தைக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தை எனக்கு டேட்டு தள்ளி போயிருக்கு, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கத்தன்னு சொல்கிறாங்க. உடனே அத்தை ரொம்ப சந்தோஷப்பட்டு, பரவாயில்லம்மா நீ டாக்டர்கிட்ட போய் கேளு, நல்ல விஷயமா தான் இருக்கணும் அவங்களும் சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, டாக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க, எம்மா உன்னோட உடம்பு கொஞ்சம் இதாக இருக்குது, நீ கன்சீவெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில நான் டெஸ்ட்டு இது நார்மலாக நீ குழந்தை பெற்றுக்க முடியாது, டெஸ்ட் டியூப் இந்த மாதிரி தான் பெற்றுக்கலாம், அதுக்கு சில நான் மெடிசன் கொடுக்குறேன், நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொடுக்குறாங்க. இவளும் பரவாயில்லன்ட்டு குழந்தை கிடைக்கிற சந்தோஷத்தில் எல்லாத்தையும் சாப்பிட்ற, டெஸ்ட் டியூபெல்லாம் பேபியக்கெல்லாம் சம்மதிக்கிறான்.
ஸோ கடைசியில் அதுவும் போய் ரிசல்ட்டு செக் பண்ணி பார்க்கும்போது நெகட்டிவாக வந்துடுது. உடனே ஓன்னு அழுறா, எனக்கு இனிமேல் குழந்த பிறக்காத அப்படி இப்படி சொல்லிட்டு அழுதுட்டுருக்கும்போது அவள் ஒன்று நினைக்கிறா, நம்ம அந்த குழந்தைங்கள எவ்வளோ டார்ச்சர் பண்ணோம், பக்கத்தில் வர விட மாட்டேன்ட்டோம், அது அன்பாக நம்மக்கிட்ட பேச வந்துச்சு, அதையும் இது பண்ணி விட்டோம். ஸோ அதனால தான் கடவுள் வந்து நமக்கு இப்படி சொல்கிறாரா, அந்த குழந்தைங்கள நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னதுனால எனக்கு குழந்தைங்க இல்லையா அப்படின்னு இந்த பொண்ணு ரொம்ப அழுகிறா. அழுதுட்டு தன்னோட தப்பை உணர்றா. உணர்ந்துட்டு என்ன பண்ணுறா, அந்த குழந்தைங்கள தேடி போகிறா. அந்த குழந்தைங்க இவளை கண்டாலே ஒதுங்கி ஓடுறதுங்க. ஸோ அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் தன்னோட ரூமில் எடுத்துகிட்டு வந்து திரும்ப கொண்டாந்து வைக்கிறா. அப்புறம் அந்த பிள்ளைங்கிட்ட எவ்வளவோ பேசுகிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. இவளுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. உடனே லெட்ரு எழுதி வச்சுட்டு இனிமேல் நான் உயிரோடே இருக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு இது வந்து எங்கேயாவது போகலான்ட்டு போகிறாங்க. அப்போ இவளை காணோன்னு ஹஸ்பண்டு குழந்தைங்க எல்லோரும் தேடுறாங்க. அப்போ இந்த ரெண்டு குழந்தைங்களும் அவள் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. கொண்டு போய் சித்தி, இனிமேல் நான் உங்களை சித்தின்னு சொல்லலை, அம்மான்னு சொல்கிறோம், இனிமேல் நான் உங்களை எதுவும் திட்ட மாட்டேன்னு இந்த ரெண்டு குழந்தைங்களும் சொல்கிறாங்க. அவளும் கெட்டி பிடிச்சி அழுகிறா. ஸோ அதுக்கப்புறம் சித்தி வந்து அம்மாவாக மாறிடுறாங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.